Hello friends, back to Bhavani life. இந்த பலூன் பார்த்த உடனே உங்களுக்கு என்ன ஞாபகம் வருது? எனக்கு அந்த பலூன் பார்த்த உடனே எங்கள் அம்மாட்ட நாங்கள் சின்ன பிள்ளை அந்த பலூன் கேட்போம். எங்கள் அம்மா சொல்லுவாங்க, நீங்கள் ஆறு பேர் இருக்கீங்க, ஆறு பேருக்கு பலூன் ஆனால் அறுபது ரூபா போயிடும், இதை காற்று போயிடும், கை விட்டால் மேலே பறந்து போயிரும்னு. குழந்தைங்களுக்கு ஒரு சின்ன சின்ன ஆசை பாருங்கள். இது ஒரு பத்து ரூபாவா இருபது ரூபாவா என்னன்னு தெரியல. இந்த பலூன் பார்த்தோன்னே எனக்கு சின்ன பிள்ளை ஞாபகம் வந்துட்டு. நீங்களும் உங்கள் அம்மாட்ட பாரு பலூன்லாம் கேட்டு அவங்க வாங்கி கொடுக்காம இருந்திருக்காங்களா, வாங்கி கொடுத்துருக்காங்க சொல்லுங்கள். எங்களுக்கு சின்ன பிள்ளையில எந்த ஆசை நிறைவேறலை, இப்போவும் இந்த ஆசை நிறைவேறலை. பார்த்து தூரத்தை பார்த்து ஃபோட்டோ பிடிச்சி ஹாப்பியாக சந்தோஷப்பட்டுக்கணும். நம்ம சின்ன பிள்ளையில நமக்கு கிடைக்காத பொருள்லாம் நமக்கு பெரிய பிள்ளையாகி நமக்கு ஒரு வயசு வரும்போது அந்த பிள்ளை அந்த பணம் நம்ம கையில் இருக்கும். அதுக்கு மேலே அன்னைக்கு கிடைக்கல இந்த பொருள்னு பா இந்த பொருள் அன்னைக்கு கிடைக்கல, இன்றைக்கி பார்த்து நம்ம சந்தோஷப்படுறோம். ஆனால் பழசு அப்படியே நம்ம மனசை விட்டு போகிறது இல்லை இந்த உலகத்தை வாழ்கிற வரைக்கும். சரி, நான் எனக்கு சின்ன பிள்ளையில இதெல்லாம் நான் ஆசைப்பட்டேன். ஒரு நாள் எங்கள் அம்மா எனக்கு வாங்கி தரல. ஒன்று ரெண்டு பிள்ளை தான் வாங்கி தந்திருப்பாங்க. ஆறு பிள்ளைங்களுக்கு அவங்க யார் என்னென்னு வாங்கி தருவாங்க. உங்கள்கிட்ட உங்கள் பிள்ளை கேட்டு நீங்கள் வாங்கி தந்திருக்கீங்களா தரலையா சொல்லுங்கள். நான் இந்த மாதிரி பலூன்லாம் என் ரெண்டு ஆம்பளை பசங்களுக்கு என் மக்களுக்கு நான் வாங்கி தரலாலும் என் பேத்திக்கு இந்த மாதிரி நிறைய நான் வாங்கி தருவேன். என் பேத்திக்கு இந்த மாதிரி பலூன்லாம் பிடிக்கும் ரொம்ப. சரி, உங்களுக்கு ஒரு பதிவு கொடுத்துடலான்னு கொடுக்குறேன். அந்த பலூனை பக்கத்தில் நம்ம போகவும் முடியாது, நிற்கவும் முடியாது, தொடவும் முடியாது. பலூனை தொட்டு பார்த்தாது ஆசையை நிறைவேற்றிக்கலான்னா பலூன் மேலே இருக்கும், நம்ம குட்டி குட்டியாக இருப்போம். இப்போ அந்த பலூன் பாருங்கள், என் காது பக்கத்தில் என் தலை பக்கத்தில் போகுது. இப்போ வாங்கி நான் என்ன செய்வேன் சொல்லுங்கள். அதனால் சரி, நம்மளும் ஒரு பதிவு எடுத்து நம்ம மக்களுக்கு சின்ன பிள்ளைங்க எனக்கு இதெல்லாம் கிடைக்கல, உங்களுக்கு கிடச்சிருக்கான பதிவு கொடுக்க வந்துட்டேன். பிடிச்சா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் இந்த மாதிரி எந்தெந்த பொருள் சின்ன பிள்ளையில ஆசைப்பட்டு உங்கள் அம்மா அப்பா உங்களுக்கு வாங்கி தரலன்னு சொல்லுங்கள். எனக்கு எங்கள் அம்மா அப்பா எதுவுமே இந்த மாதிரி பொருள் சாப்பாடு பொருள்லாம் வாங்கி கொடுத்துருக்காங்க. அவங்க அந்த காலமே கஷ்டப்பட்டு வளர்த்தாங்க. இதெல்லாம் அந்த நேரம்லாம் பத்து ரூபான்னு சொல்கிறது பெரிய அமௌண்ட்டு. இப்போல்லாம் பத்து ரூபா சும்மா இப்படி ஒரு ஒரு நிமிஷத்தில் பறந்துடுது, நூறுரூபாவே இப்படி பறந்துடுது. இதை பதிவு பிடிச்சா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் நல்ல பதிவில் சந்திக்கிறேன். பாய்.